பிரதமர் செய்ய வேண்டிய வேலையை தமிழ்நாடு என்கிற ஒரு மாநிலத்தின் முதல்வராக இருக்கக்கூடிய தளபதி ஸ்டாலின் செய்து முடித்து விட்டாரே அப்படிங்கிற வயிற்றெரிச்சல். மோடி வந்த பிறகுதானையா சீரழிந்திருக்கிறது. நீரோ மோடிகளும் லலித் மோடிகளும் விஜய மல்லையாக்களும் எப்ப காசை கொண்டு ஓடினாங்க? அவன் தானும் படுக்க மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டான். முதலமைச்சர் வந்து அடிச்சது எல்லாம் எல்லாமே சிக்ஸர் பறக்க விட்டாரு. உலக வர்த்தக அந்த முதலீடுக்கான அந்த மாநாடு வந்து கடுமையான சக்சஸ். உண்மையிலேயே வந்து இந்த திமுக அரசை பாராட்டப்பட வேண்டியது. ஆனா திட்டிக்கிட்டு இருக்காங்கங்க. ஒருவர் கேட்கிறாரு, சென்னையிலிருந்து அமெரிக்காவுக்கு டைரக்ட் பிளைட் இல்லையே, எப்படி சாத்தியமானு கேட்கிறாரு. இந்த பிளைட் விடுறது வந்து ஏன்னா முதல்வர் ஸ்டாலினுடைய வேலையா? அப்ப சென்னைக்கு வந்து சென்னையில இருந்து டைரக்ட் பிளைட் இல்லையா? பெங்களூருக்கும் ஹைதராபாத்தும் வளர்ந்த மாதிரி சென்னை வளரலையா? எப்ப நாங்க தமிழ்நாடு ஃபுல்லா வளர்ச்சி சொல்லிட்டு இருக்கிறோம். தூத்துக்குடியில கொண்டு வந்து 16,000 கோடிக்கு வந்து கையெழுத்திட்டு போயிருக்காங்க. நாங்க தமிழ்நாட்டை ஃபுல்லா வளர்க்கிறோம்னு சொல்லிட்டு சென்னையை சொல்றோம். அப்ப சென்னை என்ன பஞ்சத்துல இருக்குதா? தென் மாவட்டங்கள கல்வி அழகு அதிகம், இண்டஸ்ட்ரிங்கிறது பார்த்தோன்னா ரொம்ப கம்மி தான். தென் மாவட்டத்துல இப்ப தூத்துக்குடி எங்க மாவட்டம் வடக்கே இருக்கு, தெற்கே தானே இருக்கு. சோ வந்து நீங்க வந்து தென் மாவட்டம் வட மாவட்டம்னு பார்க்க தேவையில்லை, தமிழ்நாடு அஸ் அ ஹோல் என்று பாருங்கள். அதையும் தாண்டி நாம தானங்க வடக்கன்ஸுக்கு நம்ம வந்து வேலை கொடுத்துட்டு இருக்கிறோம். வடநாட்டில நீங்க பான்பராக்கா போட்டுட்டு காரு துப்பிட்டு இங்க வந்து வேலை செய்து இங்க வாங்க, நாங்க என்ன செய்யணும், வந்தாரை வாழ வைக்கும் தமிழகமே வாங்கன்னு நாங்க வந்து உங்களை அழைத்து உங்களையும் சேர்த்து வேலை தந்துட்டு இருக்கிறோம். இதுக்கு எல்லாம் காரணம் மேக் இன் இந்தியா தானா? என்னது மேக் இன் இந்தியா? நீங்க ரஃபேல் விமானத்திலே உங்க மேக் இன் இந்தியா வந்து சந்திரிச்சு. தமிழ்நாட்டை பார்த்து பாடம் படிங்க. நீங்க குஜராத் மாடல்னு சொல்லாதீங்க, தமிழ்நாடு மாடல், திராவிட மாடல் சொல்லுங்க. திராவிட மாடல் சொல்லி பாருங்க, நீங்களும் கொஞ்சம் வடக்கே கொஞ்சம் வளர்றதுக்கு ஈஸியா இருக்கும்.
சென்னையில வந்து 2 நாட்கள் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு வந்து நடைபெற்றது. இந்த மாநாட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இலக்கை தாண்டி முதலீடுகள் வந்துட்டு குவிந்திருக்கின்றன. புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் தான் இப்போதைக்கு போட்டிருக்காங்க. ஆனா இதுக்கெல்லாம் காரணம் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு இந்த நாட்டை கட்டமைத்ததான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு லேபிள் வந்து குத்திட்டு இருக்காங்க வலதுசாரிகள். இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது என்னன்னா, ஒரு பிரதமர் செய்ய வேண்டிய வேலையை தமிழ்நாடு என்கிற ஒரு மாநிலத்தின் முதல்வராக இருக்கக்கூடிய தளபதி ஸ்டாலின் செய்து முடித்து விட்டாரே அப்படிங்கிற வயிற்றெரிச்சல். ஒரு இந்தியாங்கிற ஒரு நாடு செய்ய வேண்டிய வேலையை தமிழ்நாடுங்கிற ஒரு ஸ்டேட், ஒரு மாநிலம் செய்து முடித்து காட்டி விட்டதே என்கிற ஒரு ஒவ்வாமை, இதுதான் காரணம். அவன் தானும் படுக்க மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டான். இதுதான் ஒரே வார்த்தையில் சொல்வதானால் தானும் படுக்கிறது தள்ளியும் படுக்கிறது கிடையாது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா நாங்க தான் காரணம், மோடி வந்த பிறகுதான் எல்லாமே வந்திருக்குங்கிறாங்க. அப்ப 2014 வரைக்கும் இருக்கும். அதான் அர்த்தம். மோடி வந்த பிறகுதான் நாடு என்ன செய்ய செழிப்பாயிருக்கு. அப்படியா? மோடி வந்த பிறகுதான் சீரழிந்திருக்கிறது. நீரோ மோடிகளும் லலித் மோடிகளும் விஜய மல்லையாளுக்களும் எப்ப காசை கொண்டு ஓடினாங்க? பேங்கை வந்து வங்கிகளை கொள்ளையடித்து விட்டு பல்லாயிரக்கணக்கான கோடி நம்முடைய நாட்டுடைய வளத்தை கொள்ளையடித்து சென்றார்களே, யாருடைய ஆட்சி காலத்துல? டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்திலயா? மன்மோகன் சிங் ஆண்ட 2012, 2013, 2014 உலக ரெசெஷன் பீரியட், வேர்ல்டே வந்து எக்கனாமில வந்து ஷேக்கான பீரியட்ல கூட ஸ்திரத்தன்மையா வச்சிருந்தார். அன்றைக்கு வந்து டாலர் பேரல், அதாவது நம்முடைய பெட்ரோலுடைய கச்சா எண்ணெயுடைய விலை தாறுமாறா உயர்ந்திருக்கும். $110, $100 பேரல் இருக்கு. அப்ப கூட வந்து பெட்ரோலுடைய விலை பாத்தீங்கன்னா டீசலுடைய விலை வந்து 70 ரூபா, 65 ரூபா இருந்துச்சு. இன்றைக்கு நரேந்திர மோடி ஆட்சி காலத்துல ஒரு கச்சா எண்ணெயுடைய ஒரு பீப்பாய், ஒரு பேரலுடைய விலை $36, $40 இருந்த நிலையிலும் பெட்ரோல் டீசலுடைய விலை வந்து 100 ரூபா, 110 ரூபான்னு சொன்னால் இது என்ன அரசு? இவங்க சும்மா பீத்திக்கிற வேண்டியதான். இதையெல்லாம் தாண்டி சொல்கிறாருங்க, 6 லட்சம் கோடி வந்து விட்டது. இவர் 2 கோடி ஆண்க, 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பேன் என்று வந்து வாய்க்கிலேயே பேசினாங்க. என்ன வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காங்க 10 ஆண்டு காலத்துல? 10 ஆண்டு காலம் மோடி, பாஜக, சங் பரிவார், அந்த RSS, மோகன் பகவத், அமித்ஷாவுடைய ஆட்சியில எத்தனை பேருக்கு வேலை கொடுத்தாங்க? வடை சுட சொன்னாரு, வடை சுடுங்கள், இட்லி சுடுங்கள், டீ ஆத்துங்கன்னு சொன்னார். இன்றைக்கு வந்து தளபதி ஸ்டாலினுடைய இதுல பாருங்க, நான் ஒரு 10 விஷயம் வாசிச்சு காட்டுறேங்க. ஒரு 10 மாற்று 6.5 லட்சம் கோடி பண்ணிருக்காங்களே, அதுல வேலை வாய்ப்பை மட்டும் பாருங்க. ஹுண்டாய் 1180 கோடி அடிஷ்னலா என்ன செய்றாங்க, நமக்கு வந்து காஞ்சிபுரத்துல ஒரு பிளான்ட்டை வந்து ஓபன் பண்றாங்க, ஒரு இண்டஸ்ட்ரியை. ஹுண்டாய்க்கார் உங்களுக்கு தெரியும். குவால்காம் குவாலிட்டி கம்யூனிகேஷன் 177 கோடி, 1177 கோடி ரூபாய், 1600 பேருக்கு வேலை கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் சோலார் 5600 கோடி ரூபாய்க்கு வந்து காஞ்சிபுரத்துல வந்து அவங்களுடைய தொழிற்சாலை துவங்க இருக்கிறாங்க. கோத்ரேஜ் 515 கோடி செங்கல்பட்டுல, எல்லாம் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளதான். டாடா எலக்ட்ரானிக்ஸ் சட்டப்ப 12,082 கோடிங்க கிருஷ்ணகிரியில ப்ராஜெக்ட். எவ்வளவு பேருக்கு வேலை தெரியுமா? 40,500 பேருக்கு வேலை. இந்த ஒரு ப்ராஜெக்ட்ல மட்டும், இந்த ஒரு ஒப்பந்தத்துல மட்டும் 40,500 பேருக்கு வேலைங்க. அப்ப இதனுடைய போராமை. டிவிஎஸ் குரூப் 5000 கோடி, 500 பேருக்கு வேலை கொடுக்குறாங்க. மிட்சுபிஷி 200 கோடி கும்மிடிப்பூண்டியில வந்து தொழிற்சாலை தொடங்க இருக்கிறாங்க. எங்க மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்துல வின்பாஸ்ட் 16,600 கோடி. இப்படி பாத்தீங்கன்னு சொன்னா முதலமைச்சர் வந்து அடிச்சது எல்லாம் எல்லாமே சிக்ஸர் பறக்க விட்டாரு. உண்மையிலேயே வந்து எந்த ஆட்சியா இருந்தாலும், அது அதிமுக இருந்தாலும் திமுக இருந்தாலும் சரி, பிளஸ் அண்ட் மைனஸ் கண்டிப்பா இருக்குங்க. ஆனால் இந்த குளோபல் இன்வெஸ்டர் சமிட் சொல்லக்கூடிய உலக வர்த்தக அந்த முதலீடுக்கான அந்த மாநாடு வந்து கடுமையான சக்சஸ். உண்மையிலேயே வந்து இந்த திமுக அரசை பாராட்டப்பட வேண்டியது. ஆனா திட்டிக்கிட்டு இருக்காங்கங்க சங்கி
இல்ல, அதுதான் என்னன்னாக்கா, இல்ல புரிந்துணர்வு ஒப்பந்தம் தான் போட்டிருக்கிறீங்க, இன்னும் எந்த முதலீடும் வந்து சேரல, அதுக்குள்ள ஏன் இப்படி தம்பட்டை அடிக்கிறீங்க? ஏற்கனவே இப்ப பல முதலீட்டாளர்கள் மாநாடு வந்து நடந்திருக்குது. அப்பயும் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒப்பந்தங்கள் தான் போடப்பட்டது. நிறுவனங்கள் பாத்தீங்கன்னாக்கா 2% 3% கூட வரல. இப்ப ஏன் வீணா தம்பட்டம் அடிச்சுக்கிறீங்க அப்படின்ற மாதிரிதான் வலதுசாரிகள் கேள்வி கேட்கிறாங்க.
தம்பட்டு அடிக்கலைங்க. 2015 ஜெயலலிதா அம்மையார் இந்த மாதிரி மாநாடு நடத்தினாங்க. 2019 இங்க அண்ணா எடப்பாடியார் வந்து இப்படி ஒரு மாநாட்டை நடத்தினாங்க. நடத்துற கையோட ஏதாவது இன்ஃபர்மேஷன் கொடுத்தாரா? இல்ல. இதே முதல்வர் ஸ்டாலின் சிங்கப்பூருக்கும் துபாய்க்கும் சென்றார். துபாயில வந்து லூலுவுடைய சேர்மன் CEO அவரு நம்ம நிறுவனர் யூசுப் அலி சந்தித்தார். சந்தித்த கையோட வந்து இறங்குறாரு சென்னை ஏர்போர்ட்ல. பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாங்க. அவர் சந்தித்த 6 மாசத்துக்குள் கோயம்புத்தூர்ல லூலு சூப்பர் மார்க்கெட் வந்ததா இல்லையா? அப்ப ஒப்பந்த நேற்று தாங்க முடிஞ்சிருக்கு. அவங்க பூர்வாங்க பணியை தொடங்கட்டும். நீங்க 6 மாசம் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. எதுவுமே தொடங்கவில்லைன்னு சொன்னா நீங்க என்ன செய்யலாம்? நீங்க வாதம் வைக்கலாம். சரி, வாதம் வைக்கிறதா ஒரு அறிவுபூர்வமான வாதமா இருக்கிறதா? ஒருவர் கேட்கிறாரு, வலதுசாரி, நீங்க சொன்ன வலதுசாரின்னு வந்துக்கிட்டு சென்னையிலிருந்து அமெரிக்காவுக்கு டைரக்ட் பிளைட் இல்லையே, எப்படி சாத்தியமானு கேட்கிறாரு. இந்த பிளைட் விடுறது வந்து ஏன்னா முதல்வர் ஸ்டாலினுடைய வேலையா? சென்ட்ரல் அவியேஷனுடைய கண்ட்ரோல் யார் கையில இருக்குது? ஏவியேஷனுடைய கண்ட்ரோல் உங்க கையில தான் இருக்கு. ஏர்போர்ட்டை நீ கெட்டு சென்னையில இருந்து நீ யூஎஸ்க்கு பிளைட் விடு, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் கேட்கிறார். ஒருவேளை America, England, Germany, France, Australia போன நாடுகள், சிங்கப்பூர் போன நாடுகள்லாம் கலந்து விடாது சொல்றாம தெரியல. அப்ப சென்னைக்கு வந்து சென்னையில இருந்து டைரக்ட் பிளைட் இல்லையா? பெங்களூருக்கும் ஹைதராபாத்தும் வளர்ந்த மாதிரி சென்னை வளரலையா? எப்ப நாங்க தமிழ்நாடு ஃபுல்லா வளர்ச்சி சொல்லிட்டு இருக்கிறோம். தூத்துக்குடியில கொண்டு வந்து 16,000 கோடிக்கு வந்து கையெழுத்திட்டு போயிருக்காங்க. நாங்க தமிழ்நாட்டை ஃபுல்லா வளர்க்கிறோம்னு சொல்லிட்டு சென்னையை சொல்றோம். அப்ப சென்னை என்ன பஞ்சத்துல இருக்குதா? தமிழ்நாடு நாம தாங்க எல்லாம் நம்பர் 1ல இருக்கிறோம்.
இல்ல, தென் மாவட்டங்கள் வந்துட்டு இந்த முதலீட்டுகள் மாநாட்டுல தென் மாவட்டங்கள் புறக்கணிக்கப்பட்டதா ஒரு குற்றச்சாட்டு வந்துட்டு இப்ப மதுரை உயர்நீதிமன்ற கிளையில கூட ஒரு வழக்கு தாக்கல் ஆகி இருக்குது. அதுதான் கேட்கிறேன், தென் மாவட்டங்களை புறக்கணிக்கிறாங்களா?
அதான் தென் மாவட்டங்கள் சொல்ல போனா தென் மாவட்டங்கள கல்வி அழகு அதிகம், இண்டஸ்ட்ரிங்கிறது பார்த்தோன்னா ரொம்ப கம்மி தான். தென் மாவட்டத்துல இப்ப தூத்துக்குடி எங்க மாவட்டம் வடக்கே இருக்கு, தெற்கே தானே இருக்கு. தூத்துக்குடியில அந்த வின்சாப் தொழிற்சாலை வந்து பண்ணிருக்க 16,000 வின்பாஸ்ட் 16,600 கோடி. தூத்துக்குடி தெற்க தானே இருக்கிறது. புறக்கணிக்கப்படணும் இல்லை. அங்க வந்து ஒவ்வொரு மெட்டீரியல் ரிசோர்ஸ் இருக்குங்க. நீங்க நாமக்கல்ல தான் கோழி பண்ணை வைக்க முடியும். கோழி பண்ணை பெரிய அளவுக்கு நீங்க தொடங்குறீங்கன்னா நாமக்கல் தான் ஏத்த சூழ்நிலையில இருக்கிறது. இப்ப தூத்துக்குடினா போர்ட்டு, நீங்க வந்து போர்ட்டை திறக்கிறதா தூத்துக்குடியில திறக்க வேண்டியிருக்கும். அப்ப அது மாதிரி கடல் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் தூத்துக்குடியில தான் வர வேண்டியிருக்கும் இந்த மாதிரி பகுதிகளில். அப்ப அப்படிதான் நீங்க பார்க்க வேண்டுமே தவிர புறக்கணிக்கிறதுதான் மேட்ரு இல்லை. இப்போ தூத்துக்குடியில இருக்கக்கூடிய தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர், மதுரை இந்த மக்கள்லாம் அதிகம் கல்வி அறிவுல வந்து மேம்பட்டு இருக்காங்க. அவ்வளவு பேர் படித்த இளைஞர்கள் இருக்காங்க. அவர்கள்லாம் எங்க வேலை செய்யறாங்க? சென்னையில வந்து வேலை செய்யறாங்க.
சோ வந்து நீங்க வந்து தென் மாவட்டம் வட மாவட்டம்னு பார்க்க தேவையில்லை, தமிழ்நாடு அஸ் அ ஹோல் என்று பாருங்கள். அதையும் தாண்டி நாம தானங்க வடக்கன்ஸுக்கு நம்ம வந்து வேலை கொடுத்துட்டு இருக்கிறோம், தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் வேலை கொடுத்துட்டு இருக்கோம். இவ்வளவு ப்ராஜெக்ட் வந்திருக்க எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமா வேலை செய்ய போறாங்க. வடநாட்டுல நீங்க பான்பராக்கா போட்டுட்டு காரி துப்பிட்டு இங்க வந்து வேலை செய்து இங்க வாங்க நாங்க என்ன செய்யறோம், வந்தாரை வாழ வைக்கும் தமிழகமே வாங்கன்னு நாங்க வந்து உங்களை அழைத்து உங்களையும் சேர்த்து வேலை தந்துட்டு இருக்கிறோம். அப்ப இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு பேசணும் விமர்சனம் பண்ணணும் அப்படிங்கிறது. இதை தாண்டி சொல்றாங்க தொழிற்சாலைகளை ஊக்குவிக்கதான் கேக்குறாங்க, டெக்ஸ்டைல் தொழிற்சாலைகளை ஊக்குவித்ததா அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம எல்லாம் அந்த ஆடைகள்லாம் எல்லாமே வந்து என்ன செய்யறோம், உடுக்க ட்ரெஸ் இல்லாம தான் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அப்ப எப்படிப்பட்ட விமர்சனங்களே பாருங்கள். இதுக்கு எல்லாம் காரணம் மேக் இன் இந்தியா தானா? என்னது மேக் இன் இந்தியா? நீங்க ரஃபேல் விமானத்திலே உங்க மேக் இன் இந்தியா வந்து சந்திரிச்சு. காங்கிரஸ் கவர்மெண்ட் அழகா 350 ரஃபேல் விமானத்துக்கு வந்து அக்ரிமெண்ட் போட்டாங்க. வெறும் 50 விமானம் மட்டும்தான் பிரான்ஸ்ல தயாரிக்கணும், மிச்சம் 300 விமானங்களை வந்து இந்தியாவில தயாரிக்கணும் அப்படி அக்ரிமெண்ட் போட்டாங்க. நீ 150 விமானத்துக்கு வந்து அதுவே பயங்கரமான ஊழல். 150 விமானத்துக்கு நீங்க அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டு காங்கிரஸ் கோட் பண்ண அளவை விட அதிக காசை கொடுத்துட்டு அது ஊழல் நடந்திருக்குன்னு ராகுல் காந்தி கேட்கும் போது ரஃபேல் விமானத்துடைய அந்த அந்த அக்ரிமெண்ட் டாக்குமெண்ட்டையே காணும்னு சொன்ன கவர்மெண்ட், நீங்க போய் நீங்க எங்க ஸ்டாலின் கவர்மெண்ட் திமுக கவர்மெண்ட் விமர்சிக்கலாமா? விமர்சனம் பண்ணுங்கள், அது வந்து ஆரோக்கியமான விமர்சனம் பண்ணுங்கள், சரியா விமர்சனம் பண்ணுங்க, நாங்களும் அதுல வழிமுறைகிறோம். இது அருமையான ஒரு ஸ்கீமை தந்திருக்காப்ல, அற்புதமான ஒரு வேலை வாய்ப்பு திட்டத்தை தந்திருக்காங்க. ரகுராம் ராஜனுடைய அந்த இதை பாத்தீங்களா இல்லையா? ரகுராம் ராஜனுடைய அம்பானியே இப்ப பாராட்டி தராங்க. அம்பானி யாருடைய ஆளு? அம்பானி அதானி எல்லாம் யாருடைய ஆளு? மோடி அமித்ஷாவுடைய ஆளு. பக்கவா சொல்ல போனா bjpக்கு அவ்வளவு ஃபண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே அம்பானி
அதுதான் அதே அதானியை வந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர் வந்து கடுமையா விமர்சனம் பண்ணாரு. ஃபாரினுக்கு போனப்போ நரேந்திரா வந்துட்டு அவர்களை கூட்டிட்டே போனாரு முதலீடு பண்றதுக்காகன்னு சொல்லிட்டு சொன்னாரு. இன்னைக்கு அதே அதானிக்கு வந்து 42,000 கோடி ரூபாய் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல முதலீடு பண்றாங்கன்னு சொன்னோடனே பல லிஸ்ட் வரீங்களே அப்படின்ற மாதிரிலாம் ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க.
அரசியலில் வந்து அரசியல் வந்து விட்டால் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. இது வந்து உதயநிதியுடைய தாத்தா கலைஞர சொல்லிட்டு போயிட்டாரு. அதானியும் அம்பானியை தான் வளர வைத்தார். இன்றைக்கு நாங்கள் உறக்க சொல்லுவோம், நரேந்திர மோடி வந்து ஊர் ஊரா நாடு நாடா கூட்டிட்டு வளர்ந்து யார? இந்தியாவை வளர்ந்துச்சு. அதானி வளர்ந்தார், நம்பர் 1 பணக்காரன் ஆனார். உண்மைதானே அது? உதயநிதி ஸ்டாலின் அந்த ஸ்டேட்மெண்ட்ல வந்துட்டு வாபஸ் வாங்கிட்டாரா? அப்படி சொன்ன உதயநிதி ஸ்டாலின் தான் இப்பவும் போல. நானே சொல்றேனா இல்லையா? அம்பானி வந்து என்ன சொல்றாரு, 25,000 கோடிக்கு கிட்டத்தட்ட 1300 பேருக்கு 1300 ரிலையன்ஸ் உடைய ரீட்டைல் ஷோரூம் தமிழ்நாட்டுல நாங்க கட்டியிருக்கிறோம், இதற்காக 25,000 கோடி தமிழ்நாட்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். சொன்னது யாரு? அதே அம்பானி தான். ஜியோ டெலிகாம் வந்து 35,000 கோடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்குது. 5G anywhere, எந்த தமிழ்நாட்டுல எந்த இடத்துலயும் 5G நீங்க ஆப்ரேட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காரு. சொல்லிவிட்டு ரிலையன்ஸ் புரூக்ஃபீல்டு உடைய டேட்டா சென்டர் 378 கோடிக்கு நாங்கள் ஓபன் பண்றோம் சொன்னாரா இல்லையா? வரவேற்கிறோம்.
அம்பானியை இந்த இடத்துல வரவேற்போம், அவ்வளவுதான். சுட்டி காட்ட வேண்டிய சுட்டி காட்டுவோம், தட்டி கொடுப்போம், தட்டி கொடுப்போம். நீங்க தமிழகத்தை புறக்கணிச்சுட்டு கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகையை கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையை பேரிடர் நிவாரண நிதின்னு தாருங்கன்னு கேட்டா பேரிடரா நாங்க அறிவிக்க மாட்டோம், அறிவிக்கவே மாட்டோம். நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் நல்லா சாவுங்க, அது வெள்ளம் வந்தாலும் எது வந்தாலும் சரின்னு சொல்லக்கூடிய அரசாங்கம் இருக்கக்கூடிய நிலையில அந்த ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அந்த நெருக்கடிக்கு மத்தியில தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இப்படி செய்திருந்தோம்னா பாராட்டப்பட விஷயங்க. இதை நீங்க பொறுக்காம வந்து மேக் இன் இந்தியாங்கிறாங்க. குஜராத்ல இன்வெஸ்ட்மெண்ட் 10 வருஷத்துல எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் கம்பேர் பண்ணி பாருங்க தமிழ்நாட்டை. அப்படி இருந்தும் நம்ம தமிழ்நாடு நம்பர் 1 எதுல? இந்தியாவிலேயே அதிக தொழிற்சாலை கொண்ட மாநிலம் நம்ம தான் நம்பர் 1. அதிக மின்னணு பொருட்களை ஏற்றுமதி நாம தான் number 1, Tamil Nadu number 1. Motor and motor வாகன பாகங்கள் ஏற்றுமதியில தமிழ்நாடு தான் நம்பர் 1. இவ்வளோ வஞ்சிக்கப்பட்ட நிலையிலும் இந்தியாவுடைய மிகப்பெரிய பொருளாதார மாநிலத்துல 2வது ரேங்க்ல இருக்கும். இங்க இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள்ல பெண் பணியாளர்களை வந்து பெண்கள் இருப்பாங்கல்ல, 43% பெண்களுக்கான வேலையில கொடுத்துருக்குறோம். இந்தியாவில வந்து தயாரிக்கக்கூடிய ஒட்டுமொத்த அதாவது இருசக்கர மின்சாரம் வாகனங்களுடைய உற்பத்தியில வந்து 70%, 70% தமிழ்நாடு தான். நீங்க என்னத்தை தான் நீங்க மோடி ஸ்டிக்கரை ஒட்டினாலும் மோடி முகமூடியை கொண்டு வந்து அதுல சூட்டினாலும் உண்மைதாங்க வெளியே வரும். சட்டியில உள்ளதாங்க அகப்பையில வரும். தமிழ்நாட்டை பார்த்து பாடம் படிங்க. நீங்க குஜராத் மாடல்னு சொல்லாதீங்க, தமிழ்நாடு மாடல், திராவிட மாடல்னு சொல்லுங்க. உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், இருந்தாலும் ஆரிய மாடல் வந்து உங்களுக்கு தோத்து போய்விட்டது. அது 2000 வருஷம் 3000 தோத்து கொண்டே இருக்கிறது. இனி திராவிட மாடல்னு சொல்லி பாருங்க, நீங்களும் கொஞ்சம் வடக்கே கொஞ்சம் வளர்றதுக்கு ஈஸியா இருக்கும். இதுதான் நம்முடைய செய்தியா சொல்லிக் கொள்கிறோம்.
இன்னொரு விஷயம், இந்த மாநாட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா காத்ரேஜ் நிறுவனம் வந்துட்டு ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருக்காங்க. அதுல தன்னுடைய மொத்த ஊழியர்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா 5% மாற்றுத்திறனாளிகளுக்கும் LGBT கம்யூனிட்டிக்கும் ஒதுக்கீடு செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் வேர்ல்டு வைடு ஃபர்ஸ்ட் ஒப்பந்தம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது ஒரு வரவேற்கத்தக்க இதுதான். ஏன்னா மனிதர்கள்ன்ற அடிப்படையில வந்து அதுல வந்து பல்வேறு வகையில் இருக்கிறார்கள், மாற்றுத்திறனாளி இருக்கிறார்கள், வந்து நம்ம சொல்றோம் இல்லையா, மூன்றாம் பாலினத்தவர்கள். இப்ப அவங்கெல்லாம் எப்படி பிழைப்புக்கு எங்க போவாங்க? அவங்களுடைய சமூகத்துல இருந்து நம்ம ஒதுக்கி வைக்க முடியாது. அவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை வந்து ஒதுக்குவோம் என்ற அடிப்படையில வந்து அதை ஒழுக்க ரீதியா எடுக்க தேவையில்லை. அவங்களுக்கு ஒழுக்க ரீதியில அவங்க சரியா இல்லையா, அவங்க எல்ஜிபிடிக்கு அவங்களுடைய முறை சரியா, அவங்கெல்லாம் நீ போக தேவையில்லை. சரியா வந்து கணவன் மனைவியோட வாழக்கூடிய நிறைய நிறைய பேர்களுக்கு கூட நம்ம என்ன செய்யலாம், அந்த மாதிரி குற்றச்சாட்டை வைக்கலாம், ஒழுக்க ரீதியான வைக்கலாம். அதை நீங்க மறந்துடுங்க.
மனிதர்கள் அடிப்படையில, தொழிலாளர்கள் அடிப்படையில, பணியாளர்கள் அடிப்படையில அவர்களுக்கும் வந்து இந்த கோத்ரேஜ் உடைய அந்த நிறுவனம் வந்து அறிவித்தது உண்மையிலேயே பாராட்டத்தக்கது, போட்டுதலுக்கு இது ஒரு முன்மாதிரியான ஒரு திட்டம் தான் இது. மாற்றுத்திறனாளிகள் வந்து ஒரு காலத்துல வந்து மாற்றுத்திறனாளிகள் சொல்ல பாத்தீங்களா, ஒரு காலத்துல ஊனமுற்றோன்னு சொல்லுவாங்க. அது ஊனம் இல்லடா, அது வேற ஒரு திறமை இருக்குன்ற அந்த கலைஞருடைய பேர்ல தான் என்ன செய்யணும், அந்த மாற்றுத்திறனாளின்னு கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசாங்க வேலைகள்ல நிறைய மாற்றுத்திறனாளி நண்பர்கள் இருக்காங்களா இல்லையா? அது போல இந்த பணிகளிலும் வர வேண்டும் என்று ஒரு அரசாங்கம் நினைக்க வேண்டும் சொன்னால் அதுதான் திராவிட மாடல், இதுதான் ஒரு முன்மாதிரியான அரசாங்கம். இப்படிதானே ஒரு அரசு இயங்க வேண்டும். அதனால வந்து இந்த சங்கி மங்கிகளுடைய அந்த தவறான விமர்சனத்தை தூரில் எறிஞ்சு விட்டு உண்மையிலேயே ஸ்டாலினுடைய குடும்பம், திமுக குடும்பம் இந்த விஷயத்துல பாராட்டுகிறோம், வரவேற்கிறோம். எந்தெந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதோ அதையெல்லாம் விரைவில் என்ன செய்யணும், அந்த பணிக்கு வந்து வரக்கூடிய அளவுக்கு இம்ப்ளிமெண்டேஷன் ஆகிற அளவுக்கு உள்ள வேலைகளை வந்து தமிழ்நாடு அரசும் குறிப்பா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்து முடிக்க வேண்டும், செய்து முடிப்பார் என்று நம்புகிறோம்.
சனாதன மூளைக்குள்ள வந்து அவங்க bjp ல சேர்ந்த பிறகு சனாதனத்தின் அடிமையாக அக்கா குஷ்பு இருக்கிறாங்க. சனாதனத்தை கைகட்டி சேவகம் செய்கிறாங்க. அதனாலதான் அவங்க வார்த்தையில சேரி மொழி வருது, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், நான் அப்படிதான் அப்படின்றதெல்லாம் வருதுன்னா அவங்க சனாதனத்தை கையில் எடுத்து கெட்டு போனாங்க, விழுந்து போனாங்க, தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க. சனாதனத்தை தூக்கி எறிஞ்சிட்டு காயத்ரி ரகுராம் கெத்தா நிக்கிறாங்க. இன்னைக்கு சமூக நீதி பேசுறத எல்லாரும் வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு பக்கபலமா இருக்காங்க.